ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது முக்கியமான பதிவு. அது என்ன அப்படின்னாக்க, நம்ம வீட்டில் கீழே வந்து நிறைய இந்த பாருங்க, இப்போ வந்து காய்கறி கழிவுகள்லாம் போட்டு போட்டு அந்த மண் தொட்டியை கொண்டு போனேன் இல்லையா கீழே, அதிலெல்லாம் நான் மண்ணெல்லாம் எடுத்து அதை போட்டு அதை வந்து எல்லாத்தையும் கிளறின்னு இருக்கேன். அதை வந்து சாம்பல் வந்து கொஞ்சம் நான் சேர்த்து வச்சுருந்தேன், அதையும் போட்டு பாருங்கள், அந்த பாட்டில் வச்சுருக்கேன். அப்புறம் பாருங்களேன், நான் பண்ணின கம்போஸ்ட்டுங்க. ஒரு ரொம்ப நாளாகவே நான் இதை வந்து நகட்டி பார்க்கணும் அப்படின்ட்டு இருந்தேன். ஆனால் நகட்டி பார்த்த உடனே பாருங்க, அதுக்கு அடியில் எவ்வளோ மண்புழுக்கள் பாருங்க. நமக்கு இன்னைக்கு கிடைச்ச லக்குங்க. ரொம்ப நாளாக நான் நினச்சிட்டே இருக்கேன் இதை நகட்டி பார்க்கணும்னு. இன்னைக்கு எப்படியாவது அதை நகட்டி பார்த்துடணும் அப்படிங்கிற முடிவில் நகட்டினேன். அதுக்கு அடியில் எவ்வளோ மண்புழுக்கள் பாருங்க. அதைத்தான் நான் எடுத்து போட்டுன்னு இருக்கேன். அங்கே பாருங்க, நிறைய மண்புழுக்கள் கொச்ச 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 கொச்சன்னு. நமக்கு இதெல்லாம் கிடைச்சாலே ஒரு வைரம் கிடைச்ச மாதிரி இல்லைங்களா? அதை வந்து நான் என்ன செய்ய, குழாய் தேடி தண்ணியை நல்லா அதில் ஊற்றிட்டாங்க. தண்ணியை ஊற்றினோன்னா அது மதக்க ஆரம்பிச்சு. அந்தால அதை எடுத்து நான் அந்த கம்போஸ்டுக்குள்ளே போட்டுட்டேன். போட்டு அதை வந்து அப்படியே அந்த ஆளை கிளறி கொடுத்துட்டு, மண்ணுக்குள்ளேயே நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நான் மூடிட்டு தான் வந்து நான் மேலே போனேன். மேலே வந்தேன் பாருங்க. நான் மேலே போக ஆரம்பித்தேன், அதையும் காமிக்கிறேன். இங்கே பாருங்க, நான் அதுக்கு மேலே அவ்வளவையும் இந்த மண்புழுக்கள் போட்டோன்னு அதை மேலே மூடிட்டாங்க பாருங்கங்க. பாவம் தானே, அவங்க உள்ளுக்குள்ளே அவங்க பாட்டு இருந்துப்பாங்க. ரொம்ப அது சந்தோஷமா இருந்தது எனக்கு இன்றைக்கி. அப்புறம் அப்படியே நான் மேலே வந்து அந்த முல்லை மல்லி பிச்சியை பாருங்க, நல்லா அழகாக வந்திருந்தாங்க. அவங்களையும் நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் மல்லியும் நிறைய பூத்திருந்தாங்க, அதையும் நான் இன்னைக்கு பார்த்தேன். பார்த்துட்டு அந்த மல்லியெல்லாம் கொஞ்சம் பார்த்து அப்படியே ரசிச்சுட்டு அந்த ஆள் அந்த செம்பருத்தியும் பறிச்சேங்க. பறித்து இதை பாருங்க, செம்பருத்தி எனக்கு எட்டலை, அதனால தள்ளி அந்த ஓரமாக இருக்கு இல்லையா, அதனால அப்படியே அந்த செம்பருத்தியை பறிச்சுட்டு நேராக நான் எங்கே போகிறேன்னு பாருங்க. நான் எங்கே போகிறேன் பாருங்க. பாருங்க, அரளி, மஞ்சள் அரளி பக்கத்தில் கொண்டு போய் அதை வச்சு அழகு பார்த்தேன். என்னோட வேலையை அதுதான். அப்புறம் மாதுளை தொட்டியில் நிறைய கொச்ச கொச்சன்னு வந்திருந்தாங்க, அதையும் கொஞ்சம் பார்த்தேங்க. பாருங்க, மாதுளை பழ ஜூஸ் கொடுத்தேங்க. அது உடனே அது வந்து என்னாச்சுன்னா அது வந்து காய்க்க ஆரம்பிச்சிருது. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நீங்களும் இது மாதிரி செய்யுங்க. அப்புறம் நான் பறித்த அந்த செம்பருத்தியோட அந்த அடுக்கு செம்பருத்தி, பேபி செம்பருத்தியோட அவங்களையும் சேர்த்து அழகு பார்த்தேன். அந்த ஆள் நேராக நான் இந்த அரளி செடி இருக்கு பாருங்க, அரளியை மாற்றணுங்க. ரொம்ப நாளாக என்னோட பிளான் இன்னும் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது, மாற்றணும். பாருங்க பாருங்க, அதுக்கு கடையிலையும் வச்சு மல்லி செடி கடையில் வச்சு வச்சு அழகு பார்த்தேன். இது வந்து கருமஞ்சள்ங்க, நிறைய பேருக்கு தெரியலை. கருமஞ்சளை வந்து நீளமாக இந்த மாதிரி தான் ஒரு கோடு வரும். அப்புறம் நேரம் என்ன செஞ்சேன், அதை பூவை பறிச்சதை கொண்டு போய் அந்த இன்னைக்கு வெயிலே வரலங்க. மணி 7:45க்கு நான் எடுத்த வீடியோ. 7 மணிக்கு நான் வந்துட்டேன். தண்ணி ஊற்றிட்டு தான் அழுக ஆரம்பித்தேன். கீழேருந்து மேலே வந்து மறுபடியும் வச்சு அழகு.